ஒருத்தர் வாழ்க்கையில் வெளியில் சொல்ல முடியாத அளவு வேதனை, மனசு கஷ்டம், பண கஷ்டம், கடன்
இது எல்லாமே இருந்தாலுமே இதை எல்லாத்தையும் போக்குறதுக்கு எளிமையான ஒரு வழி இருக்குது. VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஒரே ஒரு பரிகாரம், 48 நாள் உங்கள் வீட்டிலையே பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு
உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவோ அதை மனதார நினச்சிக்கங்க.
உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரணும், துன்பமெல்லாம் விலகணும் அப்படின்னு பூஜை அறையில் காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்றி வச்சு 48 நாட்கள் இந்த ஒரு பாடலை சொல்லுங்க. திருநாவுக்கரசர் பாடிய இந்த தேவார பதிகத்தை பாடினீங்கன்னா உங்களுடைய கஷ்டமெல்லாம் பஞ்சா பறந்து போயிடுங்க. அந்த பாடல் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இதை தொடர்ந்து காலை மாலை 2 வேளையும், காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை சொன்னால் கூட போதுங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு சொல்லுங்க.
எவ்வளோ பெரிய மனவேதனை கொடுக்கக்கூடிய கஷ்டமாக இருந்தால் கூட,
அது கடனாக இருக்கட்டும், மனசு கஷ்டமாக இருக்கட்டும், அவமானமாக இருக்கட்டும்,
வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவு வேதனையாக இருக்கட்டும்,
நோயாக இருக்கட்டும், எல்லாமே உங்களை விட்டு ஓடி போயிடுங்க. இது நிறைய பேர் அனுபவத்தில் கண்ட உண்மை. இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.